அவங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தரா என்ன நினைக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா நான் இல்லைங்க. அவங்க பாக்குற படத்துல ஒரு கதாநாயகனா நான் நினைக்கல, அவங்களுக்கு பிடிச்ச கதாநாயகனா என்ன ஏத்துக்கல. வெறும் பிடிச்ச கதாநாயகன்னா நீங்க சொன்ன மாதிரி 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி படம் கொடுக்கும்போது ஒரு படம் விட்டு இன்னொரு படம் பாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா என்ன வந்து அவங்க வீட்டுல ஒருத்தனா மதிச்சு என்ன உணர்ந்து என்ன ஏத்துக்கிறதுனால தான் நான் வந்து இத்தனை வருஷம் வந்து நான் காலர் தூக்கி நான் எனக்கே தெரியல. நீங்க சொல்லும் போது 20 இயர்ஸ்ன்னு சொல்லும் போது it takes me to process 20 years. My God, hats off, very குட்னா யாருக்கு? அவங்களுக்கு தான். அவங்க தான் வந்து என்னை அழகு பார்த்து படுத்தி என்னை வந்து போயிட்டே இரு, ஓடிட்டே இரு, வரும் தோல்வி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் மேல நம்பிக்கை இருக்கு. இந்த இன்டர்வியூக்கு வர்றதுக்கு முன்னாடி திருநங்கை அவங்க வந்து விண்ணப்பம் வச்சிருந்தாங்க. வாங்கம்மா உள்ள வாங்க, ஏன் தயங்குறீங்க, உள்ள வாங்க. பேசிட்டு எனக்கு டைரக்டா தெரிய வருது அவங்களுக்கு வந்து அந்த கோயில் திருவிழாக்கு வந்து அவங்க நன்கொடை வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரிம்மா என்னால் முடிஞ்சது நான் பண்றேன், மேலே அலுவலகத்துக்கு போய் சாப்பிடுங்க, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு அவங்க இதே வந்து நான் என்னன்னு கேளுறா அவங்க கிட்ட கேளு, நான் அப்படி ஓரமா வந்து அதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிடும் லைஃப்ல. அவங்கள சந்திச்ச சந்தோஷம் வந்து எனக்கு தான் கிடைக்கும், அவங்கள விட எனக்கு தானே சந்தோஷம். இல்லைன்னா அந்த வாய்ப்பே கிடைக்காதுன்னு. So without filter being out in the open, even bad things also happen. Sometimes சில பேர் வந்து தவறாக நடந்துப்பாங்க. அதனால தான் வெளியில I stop going to club, partying, all that எல்லாமே ஸ்டாப் 4 years back it. சம்மந்தமே இல்லாமல் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அது தெரியல, மேபி செலிபிரிட்டி பார்த்ததுனால, I don't know. So I have had bad experience. I'm not saying எல்லாரும் அப்படி இல்லை, குறிப்பிட்ட சில நபர்கள். But it's always good to face reality face to face. தூத்துக்குடியில் ஷூட்டிங்கு ஒரு 4 பவுன்சர் 6 பவுன்சர் சொல்லிட்டு, எதுக்கு பவுன்சருன்னு, எதுக்கு ப்ரொடியூசர் செலவு வைக்கிறீங்க, தேவையே கிடையாது. 6 பவுன்சர் எதுக்குங்க? தூத்துக்குடி வந்து என்ன ஜப்பானா இல்லை வந்து ஏலியன் சம்மந்தப்பட்ட இடமா? நம்ம ஊர் மக்கள் மாதிரி தானே, அதுக்கே 6 பவுன்சர். என்ன பவுன்சர்? நானே வந்து 6 அடி 2 அகலம் இருக்கேன், எனக்கு எதுக்கு பவுன்சர், தேவையே கிடையாதுன்னு. இல்லைங்க சைக்கிளிங் போகும்போது பின்னாடி இது வேணும், அது ஓகே. ஏன்னா அது வந்து சேஃப்டிக்காக, என்னோட சேஃப்டிக்காக. திடீர்னு ஒரு நாள் நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்ததுக்கு அப்புறம் நல்ல வேளை பின்னாடி இருக்கிற கார் என்னோட காரா இருந்தது, இல்லைன்னா வேற காருன்னு என்னை ஏற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி okay. But rest of it better to have face to face encounter. அவனிவன்லேருந்து நான் வெளில வரதுக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் 1 month ஆச்சு. நான் ஓடி போயிட்டேன். தெய்வ திருமகள் படம் முடிச்சோடனே விக்ரம் சாரை பார்த்தோன்னே தியேட்டர்ல கேட்டேன், எப்படிங்க வெளில வரீங்க கேரக்டர்லேருந்து, கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா அவனிவன்லேருந்து நான் வெளில வரதுக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் 1 month ஆச்சு. நான் ஓடி போயிட்டேன் ஹிமாலயாஸ்க்கு, எப்படின்னு. அதுதான் விஷயம் correct. It's most toughest job is Not getting into the character but getting out of the character. So அந்த மாதிரி வந்து விஷயங்கள் இருக்கு. But I don't compare and do my job. I just do my job what is given to me, அவ்வளோதான்.
ரைட்.
Manivannan sir வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்துல நடித்தோம். அந்த டைம்ல வந்து அவனிவன் பார்த்துட்டு ஒரு விஷயம் பண்ணார். அது நான் சொல்லவே மாட்டேன். வயசுக்கு மிஞ்சின ஒரு விஷயம். அந்த அதெல்லாம் வந்து பார்த்துட்டேங்க, கண் கலங்கிட்டேன். சார் என்ன சார் இப்படியெல்லாம் பண்றீங்க? ஐயோயோ இல்லை இல்லை இல்லை. ஏன் நானும் என் ஒய்ஃபும் வந்து இப்போ தியேட்டர்ல போய் பார்த்தோம், சான்ஸே இல்லை. I was frozen, I was completely frozen and I was like, எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது.
பட் அதுக்கான அந்த ரெகக்னேஷன் இருக்குல்ல. இப்போ அவன் இவன் we all know எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த கண்ணுக்கெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் அப்படி பார்க்கும்போது அதுக்கான ஃபுல் ரெகக்னேஷன் கடைசி நீங்க நம்புறீங்களா அவன் இவன்?
கோர்ஸ் டெஃபினட்டா பாலா சார் வந்து சூப்பர்னு சொல்லிட்டாரு, அதை விட என்ன வேணும்? எங்க அப்பா அம்மா சூப்பர்னு சொன்னாங்க, ஆடியன்ஸ் சூப்பர்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். I don't believe in awards honestly. அது என்னோட பெர்ஸ்பெக்டிவ். நிறைய பேர் வந்து என்ன திடீர்னு இப்படி சொல்றாங்க. நான் ஓப்பனா வந்து யாராவது அவார்டு கொடுத்தாங்கன்னு நான் சொல்லிடுவேன், தயவு செஞ்சு நெக்ஸ்ட் யாரு ரொம்ப சிறந்த நாமினியோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா நீங்க கொடுத்தாலும் தப்பா நினைக்க வேணாம், நான் போற வழியிலே வந்து நான் யார்கிட்டயோ கொடுத்துருவேன், நான் வீட்லயே வச்சுக்க மாட்டேன்.